Welcome to Selvi Samayal. இன்னைக்கு செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான டிஃபன் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். மொறு மொறு தோசை எப்படி செய்கிறது, ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரியே ரொம்ப எம்மியாக க்ரன்ச்சியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. அந்த மொறு மொறு தோசைக்கு எந்த அளவில் மாவு அரிசியெல்லாம் எடுக்கணும், அதை எப்படி நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. நீங்கள் தொடர்ந்து பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ரொம்ப எம்மியான கிறிஸ்பியான மொறு மொறு தோசை செய்கிறதுக்கு ஹோட்டல் ஸ்டைலில் எப்படி மாவு அரைக்க ஊற வைக்கணும், அதை எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கு முதல்ல நான் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அந்த பவுலில் நான் இரநூத்தம்பது எம்எல் கப்பால் ரெண்டு கப் பச்சரிசி எடுக்கிறேங்க. நீங்கள் கடையில் வாங்கின பச்சரிசி, ரேஷன் பச்சரிசி, எந்த பச்சரிசி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. நீங்கள் எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதே கப்பில் தான் எல்லா அளவுகளுமே அளக்கணும். நான் அரை கப் உளுந்து ஆட் பண்ணியிருக்கேங்க, தோல் இல்லாத உளுந்து. அரை கப் கடலை பருப்பு ஆட் பண்ணியிருக்கேன். அரை கப் லேசான அவல் வந்து தனியாக ஊற வைக்கணுங்க. நம்ம மாவு அரைக்க பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி மட்டும் ஊற வச்சா போதும். இப்போ நம்ம அரிசி, உளுந்து, கடலைப்பருப்பு எல்லாத்துலேயும் புழுதி தூசி இருக்குங்க. அதனால் நம்ம தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிக்கலாங்க. ரெண்டு டு மூணு தடவை கை வச்சு நல்லா இந்த மாதிரி நான் எப்படி கையை வச்சு மிக்ஸ் பண்ணுறேன் பாருங்கள். அரிசி, பருப்பு, உளுந்து அதில் இருக்கிற அந்த அழுக்கு தூசியெல்லாம் போகணும் பாருங்கள். இப்போ நான் எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். அங்கே தண்ணியோட கலர் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நான் ஃபஸ்ட்டு தடவை அந்த தண்ணியை அலசுறேங்க. இதே மாதிரி நான் ரெண்டு மூணு தடவை அலசுனதுக்கு அப்புறம் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அந்த தண்ணி எவ்வளோ பியூராக இருக்குது, தெளிவாக இருக்குதுன்னு பாருங்கள். அதனால தான் நம்ம தண்ணியில் அலசணும் பாருங்கள். இப்போ நல்லா பியூராக இருக்குது தண்ணி. அரிசி, பருப்பு, உளுந்து மூணும் நல்லா ஊறட்டுங்க. மூடி போட்டுட்டு ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சுக்கலாங்க. எட்டு மணி நேரம் ஊறினதுக்கு அப்புறம் நம்ம மாவு அரைக்க பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த அவலை வந்து தண்ணியில் வாஷ் பண்ணணும். வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுட்டா ஓகே தாங்க. இப்போ பாருங்கள், எட்டு மணி நேரம் ஆயிடுச்சு. அரிசி, பருப்பு, உளுந்துலாம் நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நான் இன்றைக்கி கிரைண்டரில் தாங்க ஆட்ட போகிறேன். நீங்கள் மிக்சியில் வேணாலும் அரைச்சிக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் வெந்தயம் சேர்ப்பாங்க சில பேர். நான் வெந்தயம் சேர்க்காம செஞ்சு பார்க்கணுன்னு செஞ்சு பார்த்தேன், நல்லா இருந்ததுங்க. உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் ஒரு டீஸ்பூன் இந்த அளவு கூட வெந்தயம் சேர்த்துக்கலாம் ஊற வைக்கிறப்பயே. இப்போ இந்த கெட் இந்த லேசான அவல் வந்து ஊறட்டும். இப்போ வாங்க, நான் இன்றைக்கி கிரைண்டரில் தான் மாவாட்ட போகிறேன். அதனால் கிரைண்டரை ஆன் பண்ணிவிட்டு, கிரைண்டரை ஆன் பண்ண உடனே லைட்டாக தண்ணி ஊற்றிட்டு ஒரு ரெண்டு மூணு சுற்று சுற்ற விடுங்க. அப்போ தான் கிரைண்டர் வந்து ரொம்ப சூடாகாமல் இருக்கும். இப்போ நான் தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ நம்ம ஊற வச்சுருக்கிற அரிசி, கடலைப்பருப்பு, உளுந்தை வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு தண்ணி தெளித்து தெளித்து அரைங்க. ரொம்ப திக்காக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. தோசை மாவுனாவே நமக்கு தண்ணியாக தான் இருக்கணும். தண்ணினா ரொம்ப தண்ணி கிடையாது. தோசை வார்க்கிற அளவுக்கு அந்த பக்குவம் இருந்தால் ஓகே தாங்க. நம்ம கொஞ்சம் கெட்டியாக அரைச்சிட்டா கூட அதுக்கப்புறம் நம்ம தோசை ஊற்றுறப்ப தண்ணி மிக்ஸ் பண்ணி அதோட அளவு வந்து சரி பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா ஒரு பாதி அளவு நல்லா அரைஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு பத்து நிமிஷம் அவல் எடுத்து நான் ஊற வச்சு வச்சுருக்கேன் பாருங்கள். தண்ணியில் வாஷ் பண்ணி கழுவிட்டு அந்த லேசான அவலை வந்து நம்ம இப்போ சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைங்க. அப்போ தான் மாவு நல்லா அரைப்பட்டு வரும். கடலைப்பருப்பு, உளுந்து எல்லாமே. இப்போ நம்ம ஊற வச்ச அவலை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க.
லேசான அவல் தாங்க ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் கெட்டியான அவல் ஆட் பண்ணிங்கன்னா ஒரு நாலு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆட் பண்ணுங்கள். இந்த மாதிரி சேர்த்து நீங்கள் அவ்வளோ அவ்வளோ சேர்த்து அரைச்சி பாருங்கள், மாவு சூப்பராக இருக்கும். இப்போ மாவு நல்லா ரெடி ஆகிட்டு இதை நான் ஒரு பவுலுக்கு வந்து அரைச்ச மாவை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேங்க. இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். நான் சொன்ன அளவுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. இதை நல்லா கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் கை வச்சு எவ்வளோக்கு எவ்வளோ மிக்ஸ் பண்ணுறீங்க அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு மாவு வந்து நல்லா புஸ் புஸ்ன்னு வரும். தோசை வார்க்கிறப்ப ப்ரௌன் கலராகவும் வரும், அடியில் நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாகவும் வருங்க. இப்போ இதை நம்ம மூடி வச்சுட்டு ஒரு எட்டு மணி நேரம் புளிக்க விடலாங்க. இப்போ எட்டு மணி நேரம் ஆயிடுச்சு. நான் இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம வச்ச அளவோட மாவு நல்லா அதிகமாக பொங்கி வந்திருக்கு. நல்லா பொங்கி வந்திருக்கு பாருங்கள். அந்த ஏர் பபுள்ஸ்லாம் நல்லா தெரியுது பார்த்தீங்களா? இப்படி இருந்தாலே உங்கள் மாவு நல்லா பொங்கியிருக்கு, உங்களுக்கு தோசை நல்லா எம்மியாக வரும்னு அர்த்தங்க. இப்போ கொஞ்சம் திக்காக இருக்குது. நம்ம தோசை ஊற்றுறப்ப கொஞ்சம் தண்ணி கரைச்சி தோசை மாவு பதத்துக்கு வச்சுக்கலாம். இப்போ நான் அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் தோசைக்கல் வச்சுருக்கேங்க. இந்த தோசைக்கல்ல எண்ணெய் தடவுறப்ப உங்களுக்கு அடியில் தோசைக்கல்ல தோசை ஒட்டாமல் வரத்துக்கு நீங்கள் ஒரு வெள்ளை துணியில் கொஞ்சம் புளியை வச்சுட்டு நல்லா கட்டிட்டு அதை எண்ணெய்க்குள்ளே டிப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நீங்கள் தோசை செஞ்சிங்கன்னா உங்களோட தோசைக்கல்லில் வந்து தோசை ஒட்டாத வரும். உங்களுக்கு தோசையும் நல்லா கிறிஸ்பியாக வருங்க. இப்போ நான் கொஞ்சமாக ஒரு ஒரு கரண்டியில் மாவு எடுத்துக்கிறேன். மாவு எடுத்துகிட்டு இந்த மாதிரி நம்ம எப்பொழுதும் நார்மலாக தோசை ஊற்றுவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் நல்லா ஊற்றுங்க. உங்களுடைய தோசைக்கல் எவ்வளோ பெருசு இருக்கோ நீங்கள் அவ்வளோக்கல் அவ்வளோ பெருசு ஊற்றிக்கலாங்க. என்னுடைய தோசைக்கல் சின்னதாக இருக்குது, அதனால் நான் சின்ன சைஸ் ஊற்றிட்டு மேலே கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேங்க. உங்களுக்கு விருப்பம் விருப்பம்னா நீங்கள் நெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் வெந்துருச்சு. லைட்டாக உள்ளெல்லாம் ப்ரௌன் கலர் ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிருக்கு பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இந்த மாதிரி வந்தால் தாங்க நமக்கு கிடைக்கும். இப்போ ஃபுல்லாகவே நல்லா மொறு மொறுன்னு ஆகிருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் அந்த ஓரங்கள்லாம் அதுவாகவே வெந்து மேலே எடுத்து வரும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் எடுக்கணும். ஏன்னா நம்ம மறுபக்கம் வேக வைக்கக்கூடாதுங்க இதை. இப்போ பாருங்கள், நமக்கு சூப்பரான எம்மியான மொறு மொறு கிறிஸ்பியான Hotel ஸ்டைல் தோசை வந்து ஒன்று ஊற்றியாச்சுங்க. இப்போ நான் திரும்ப இன்னொன்று எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறேன். திரும்பவும் நீங்கள் அந்த புளி கட்டி வச்சுருக்க துணியை வச்சு எண்ணெயை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு திரும்ப கொஞ்சமாக மாவெடுத்து கரண்டி அப்படியே லைட்டாக ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்புக்கு ஊற்றுங்க. உங்கள்கிட்ட சின்னதாக தகரா செட்டு இருந்தால் கூட நீங்கள் கடையில் ஊற்றுற மாதிரி கூட நீங்கள் அந்த டகரா செட்டில் மொண்டு ஊற்றி ரவுண்டாக ஊற்றுனீங்கன்னா இன்னும் நல்லா சூப்பராக வரும். நீங்கள் ஊற்ற ஊற்ற தான் அதோட க்ரி கிறிஸ்பினஸ் வந்தும் அதோட கலர் வந்தும் நமக்கு நல்லா கிடைக்கும். இவ்வளோ எடுத்த உடனே கொஞ்சம் டல்லாக இருக்க மாதிரி தான் இருக்கும் கலரு. நீங்கள் ஊற்ற ஊற்ற தான் அதோட கலர் வந்து நல்லாயிருக்கும். இப்போ நல்லா இந்த தோசையும் வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதோட ஓரங்கள் கொஞ்சம் ஒயிட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? அது இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம வேக வைக்கணும். நான் அதுக்குள்ளே எடுத்துகிட்டு இதுக்கு தான் நல்லா ஓரங்களில் நல்லா ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் தான் எடுக்கணும்னு சொன்னேன். பாருங்கள், இப்போ நான் இன்னொரு தோசை ஊற்றிருக்கேன். இது நல்லா இதாகிடுச்சு. நீங்கள் தோசை ஊற்றுறப்ப கரெக்டாக சிம்மில் வச்சு ஊற்றுங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமு லோ ஃப்ளேம் மாற்றி மாற்றி வச்சு ஊற்றாதீங்க. அப்போ தான் நமக்கு ஈவனாக எல்லா பக்கமும் வெந்து வரும். மூடக்கூடாது தோசையை, மூடாமல் தான் வேக வைக்கணுங்க. அப்போ தான் நமக்கு சூப்பராக தோசை வரும். இப்போ பாருங்கள், நமக்கு சூப்பரான சுவையான மொறு மொறு கிறிஸ்பியான தோசை வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ஹோட்டல் ஸ்டைலில் நம்ம வீட்டிலேயே ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக செய்யலாங்க. ஹோட்டல்லலாம் சோடா பூ, பேக்கிங் சோடா அந்த மாதிரிலாம் சேர்ப்பாங்க. நம்ம அந்த மாதிரி எதுவுமே சேர்க்கலை. இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு உடச்சி காமிக்கிறேன். தோசை எவ்வளோ எம்மியாக எவ்வளோ மொறு மொறுன்னு வந்திருக்கு பாருங்கள்.
நான் சொன்ன அளவுகளை பயன்படுத்தி உங்கள் வீட்டில் அரிசி பருப்பு த கடலை பருப்பு ஊற வச்சு அரைச்சி எட்டு மணி நேரம் புளிக்க வச்சு செஞ்சு பாருங்கள். சூப்பராக மொறு மொறுன்னு ஹோட்டல் ஸ்டைலில் தோசை நம்ம வீட்டிலையே செஞ்சு ஹெல்த்தியாக சாப்பிட்லாங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.